இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் கடவுளின் உறவினர்கள் என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். கடவுளுடைய திட்டத்தை அறிந்து அவருடைய வார்த்தையை புரிந்து அதன்படி செயல்படக்கூடியவர்கள்தான் தாயும் சகோதரர்களும் சகோதரியுமாக இருக்க முடியும். அப்படி என்றால் முதலிலே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை நாம் அறிய வேண்டும். அறிந்ததை வாழ்ந்து காட்ட வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அன்னை மரியாள் ஆண்டவருடைய திட்டத்திற்கு இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி தன்னை முழுமையாக அர்ப்பணித்து விட்டார். அந்த கொடுத்த வாக்குறுதியில் அவர் நிலைத்திருக்கும் பட்சத்தில் ஆண்டவருடைய தாயாக அந்த ஆசீர்வாதத்தை பெறுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாமும் இப்படியாக ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதன் வழியாக கடவுளின் உறவுகளாக இருக்கிறோம். கடவுளுடைய மகனாக மகளாக உறவுகளாக இணைக்கப்படுகிறோம். திருமுழுக்கு பெற்றதனால் நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய மகன் மகளாய் இருக்கிறோம். மறுபடியும் பிறந்திருக்கிறோம், உண்மைதான், அதை நாம் விசுவசிக்கிறோம். ஆனால் அதே வேளையிலே அந்த திருமுழுக்கு பெற்றால் மட்டும் போதாது, அந்த அருள் சாதனத்திற்கு ஏற்ற வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய சொல்லிலும் நம்முடைய செயலிலும் அதை நாம் வெளிக்காட்ட வேண்டும். நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு சக மனிதர்களை வெறுத்து ஒதுக்குகிறோம் என்று சொன்னால் அது போலியான பொய்யான அன்பு. அப்படி என்றால் சக மனிதர்களுக்கு நாம் என்னவெல்லாம் செய்கிறோமோ அதை கடவுளுக்கே செய்கிறோம். ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகத்திலே ஏன் பிறந்து வருகிறார்? மனிதர்களுக்கு நன்மை செய்ய, மீட்பை மனுக்குலத்திற்கு கொண்டு வருவதற்காக. அதற்காக அவர் நம்மில் ஒருவராகவே, பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மில் ஒருவராகவே வாழ்ந்து காண்பித்து விட்டார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் கடவுளுக்கு சொந்தக்காரர்கள், கடவுளுடைய உறவினர்கள். அதை நாம் பெருமையோடு சொல்லிக்கொள்ள வேண்டும். ஆம், நாம் கடவுளின் மகன், மகள், சகோதர சகோதரியாக உறவுகளில் இருக்கிறோம். அந்த உறவை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சின்னம் சிறியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஆண்டவருடைய அன்பை வாழ்ந்து காட்டுங்கள். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய விருப்பம் உன் தாய் தந்தையை மதித்து நட. உங்களுடைய தாய் தந்தையை நீங்கள் மதிக்கிறீர்கள், நன்றாக கவனித்துக் கொள்கிறீர்கள் என்று சொன்னால் இறைவனுடைய திட்டத்தின்படி நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இப்படியாக கடவுள் நமக்கு பல கட்டளைகளை கொடுத்திருக்கிறார், அன்பு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். அவைகளையெல்லாம் நாம் கடைபிடிப்பதன் வழியாக கடவுளோடு கொண்டிருக்கக்கூடிய உறவில் நிலைத்து நிற்க முடியும். ஒருவேளை நம்முடைய தவறுகளினால் நாம் உறவை இழந்திருக்கிறோம் என்றால், கடவுளோடு இருக்கக்கூடிய உறவை, சக மனிதர்களோடு இருக்கக்கூடிய உறவை, இயற்கையோடு இருக்கக்கூடிய உறவை நாம் இழந்திருக்கிறோம் என்று சொன்னால் ஒப்புரவாகுவோம். நம்முடைய உறவுகளை நாம் சரி செய்து கொள்வோம். நன்மை செய்வதன் வழியாக, பரிகாரம் செய்வதன் வழியாக, செய்த தவறுக்கு நான்கு மடங்கு நன்மை செய்வதன் வழியாக நாம் நம்முடைய தவறுகளை திருத்திக் கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நீங்கள் யாருடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர்கள்? கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறீர்களா? உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர்களா? பல நேரங்களிலே நாம் நம்முடைய விருப்பத்தின்படி தான் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் என்ன நினைப்பார்? ஆண்டவருடைய விருப்பம் என்ன? ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது?
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால், அவர் அளிக்கக்கூடிய செல்வம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால், அவருடைய விருப்பத்தின்படி நாம் நடந்து கொள்வோம். அவருடைய திட்டத்தின்படி. அவருடைய திட்டம், அவருடைய விருப்பம் மிக எளிமையானது. அன்பு செய்யுங்கள். உங்களுடைய சொல்லிலும் செயலிலும் அந்த அன்பு வெளிப்படட்டும். உங்களுடைய சுயநலம், பேராசை, கோபங்கள், வெறுப்புகள் இவற்றையெல்லாம் எடுத்து எறிந்துவிட்டு உங்களுடைய இதயத்தை இயேசுவின் அன்பினால் நிரப்புங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாள் இதோ கடவுளின் தாயாக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து அந்த உறவிலே நிலைத்திருப்பதற்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினார். நாமும் வாக்கு கொடுக்கிறோம் கடவுளிடத்தில், கடவுளின் முன்னிலையிலே அந்த கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடிய எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்துவீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே தொடும் ஆண்டவரே. உடல் மன நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை தாரும். உம்மால் கூடும். நீர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அறிவீர். குடி, போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி குடும்பங்களிலே அன்பை இழந்து தவிக்கிறார்கள். உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. குடும்பங்களை உம்முடைய அன்பினால் அமைதியினால் ஆசீர்வதிப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலெல்லாம் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைக்கட்டும். இயேசுவே ஆண்டவரே, இதோ எத்தனையோ பிள்ளைகள் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். திருமணமாகியும் குழந்தை இல்லையே என்று வேதனையோடு கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதியும்.
படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள், அரசு வேலைக்காய் தேர்வுக்கு தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இறப்பை புரிந்து கொள்ள, உம்முடைய உயிர்ப்பிலே நம்பிக்கை கொள்ள இதோ எங்களை நீர் தேற்றும். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்தருளும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. இயேசுவே உடைய துயரங்களை நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுத்து வழி நடத்த வேண்டும் என்று மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.